திண்டுக்கல்லில் சுயேட்சை வேட்பாளர் ஆண்டிமடம் ஆறுமுகம் அலுவலகத்தில் மர்ம நபர்களால் கார் கண்ணாடி உடைப்பு, போலீசார் விசாரணை. வரும் பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக திண்டுக்கல் சீலப்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்டிமடம் ஆறுமுகம் ஆவார். இவர் மோதிரம் சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்றார். நேற்று மாலை முள்ளிப்பாடி, மானாமூனா கோவிலூர், பெரியகோட்டை உள்ளிட்ட கிராமப்புறங்களில் வாக்கு சேகரிக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பின்னர் இரவு தனது அலுவலகத்தின் முன்பாக தனது காரை நிறுத்தியுள்ளார். இன்று காலை இரண்டு கார்களில் வந்த மர்ம நபர்களில் ஒருவர் கார் அருகே கிடந்த கல்லை எடுத்து கார் கண்ணாடியை உடைத்துவிட்டு மீண்டும் காரில் சென்றுள்ளனர். இச்சம்பவம் அலுவலகத்தில் உள்ள சிசிடி கேமராவில் பதிவாகி உள்ளது. போலீஸ் டிஐஜி முகாம் அலுவலகம் மற்றும் காவலர் குடியிருப்பு பகுதி அருகே நடந்த இந்த சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து திண்டுக்கல் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி சுயேட்சை வேட்பாளரை வந்து மோதிரம் சின்னத்தில் வந்து போட்டியிடுறேன். நேற்று வந்து வாக்கு சேகரிக்கான கிராமங்களுக்கு போயிட்டு இன்னைக்கு காலையில் வந்து பார்க்குறப்ப என் கார் கண்ணாடி வந்து உடஞ்சிருந்தது. அது யார் செஞ்சாங்கன்னு தெரியல. சிசிடி ஃபுட்டேஜில் பார்க்குறப்ப ரெண்டு காரில் வந்திருக்காங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் இறங்கி இங்கே இருக்கிற கல் எடுத்து உடச்சிட்டு அவங்க ரெண்டு காரில் புறப்பட்டு இந்த பக்கம் போயிட்டாங்க. யார் பண்ணாங்கன்னு தெரியல. காவல்துறையிட்ட முறைப்படி வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது முறைப்படி
என்ன காரணத்தினால?
இல்லை, என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா என்ன.